வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோட் காலர் எப்படி அளவெடுத்து வெட்டி தைக்கிறேன்றதான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே புரிகிற ஒரு ஈஸியான மெத்தடில் தான் நான் வந்து இதை அளவெடுத்து வெட்டி தைச்சி காட்ட போகிறேன். இப்போ எப்படி அளவெடுத்து வெட்டுறேன்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு நான் பின் பக்க துணியை மட்டும் ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். இப்போ ஷோல்டர் அளவு 7 இன்ச்சு வச்சுருக்கேன். கையோட இறக்கம் வந்து 7 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அந்த 7.5 இன்ச்சு வந்து எல்லாருக்குமே ஓகேயானு. ஒரு சில பேருக்கு அரை இன்ச்சு கூடி குறையும், அவங்க உடம்பை பொறுத்து கூடி குறையும். இப்போ உடம்போட அளவு வந்து நான் மார்க் பண்ணி தையலுக்காக 1.5 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது கையை அப்படியே வளைச்சி வரைஞ்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பின் கழுத்தோட அகலம் 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். கீழே இறக்கம் அரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி இதை வளைச்சி அப்படியே வரைஞ்சிக்குவேன். அடுத்தது ஆம்கோல் சைடு ஒரு 3/4 இன்ச்சு மார்க் பண்ணி இப்படி ஷோல்டரை கிராஸாக வரைஞ்சி இதை அப்படியே சுற்றி வர கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பின் பக்கம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது முன் பக்கம் எப்படி கட் பண்ணுறேன்னு பார்ப்பேன். முன்பக்க துணியை நான் ரெண்டாக மடித்து எடுத்துருக்கிறேன். இது எப்படி மார்க் பண்ணி வெட்டுறேன்னு பார்ப்பேன். இப்போ நான் வந்து 1 இன்ச்சு வச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுடுறேன். இந்த 1 இன்ச்சு அளவு நீங்கள் 3/4 இஞ்சியாக கூட குறைச்சிக்கலாம். துணி வந்து கம்மியாக இருந்தால் 3/4 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த கோடு போட்டதுக்கு அந்த பக்கம் தான் நான் அந்த பின் பக்க துணியை வச்சு வரைய போகிறேன். இப்படியே முன்பக்க துணியை அப்படி வரைஞ்சி எடுத்துடலாம். அவ்வளோதான், முன்பக்க துணியை வரைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ கழுத்தோட அகலம் வந்து பின்பக்கம் 3 இன்ச்சு வச்ச மாதிரி தான் முன்பக்கமும் அதே இடத்துல தான் 3 இன்ச்சு தான் வச்சுருக்கேன். இந்த 1 இஞ்சியை விட்டு தான் அந்த 3 இன்ச்சு அளவு. கீழே இருக்கம் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். இதை மார்க் பண்ணி அப்படியே பாக்ஸ் ஷேப்பில் வரைஞ்சி உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வளைச்சி வரைஞ்சிக்கலாம். இப்போ ரவுண்ட் ஷேப்பில் வளைச்சி வரைஞ்சாச்சு. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம் ஃபுல்லாக. இப்போ கைக்கு மட்டும் முன்னுக்கு குடஞ்சி கட் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா முன் கழுத்துக்கும் அந்த ஓப்பனுக்கும் வச்சு தைக்கிற துணியை வந்து எடுத்திருக்கேன். 2 துணி எடுத்துருக்கிறேன். இதோட அகலம் 5 இன்ச்சு. இறக்கம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உயரம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கழுத்துக்கு மேலே வச்சு அப்படியே கழுத்து ஷேப் அப்படியே வரைஞ்சி எடுத்துடலாம். இப்போ கழுத்து ஷேப்பை வரைஞ்சாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படியே.
இப்போ கட் பண்ணதை எப்படி வச்சு தைக்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கட் பண்ண துணியை அந்த ஓரத்தில் சின்னதாக ஒரு மடிப்பு போட்டு இப்படியே தைச்சி எடுத்துடலாம். இந்த பக்கம் அதே மாதிரி ஒரு மடிப்பு போட்டு தைச்சி எடுத்துடலாம். இப்போ அதை போல் இந்த துணியையும் தைச்சி எடுத்துடலாம் அந்த ஓரத்தில். இப்போ ரெண்டு பீஸும் தைச்சாச்சு. இதை எப்படி மெயின் துணியில் வச்சு தைக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ மெயின் துணியில் நல்ல பக்கத்தை மேலே பார்க்குற மாதிரி வச்சு இந்த தச்ச பக்கம் இருக்குல்ல, நம்ம உள்ளே கொடுத்து தைக்கிற துணி வந்து தையல் வந்து மேலே பார்க்குற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த இடத்துல இருந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணி அதுலேருந்து நான் தைக்க ஆரம்பிக்க போகிறேன். ஒரு அரை இன்ச்சுக்கும் கொஞ்சம் கம்மியாக பிடிச்சி தைக்கிறேன். இப்போ நாங்கள் 2.5 இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை அடுத்த பக்கம் திருப்பி எடுத்துடலாம். இப்போ அடுத்த பக்கம் திருப்பி எடுத்து அந்த கழுத்து சேப்பை அப்படியே தைச்சி எடுத்துடலாம். அந்த ஓரத்துலேயே தான் தைச்சிட்டு வரேன். அவ்வளோதான், ஒரு பக்கம் தைச்சாச்சு. இதே மாதிரி அடுத்த பக்கத்தையும் தைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு முன் பக்கம் தைச்சாச்சு. இதை வந்து பின்பக்கம் சோல்டரோட ஜாயின் பண்ணி தைச்சிடலாம். பின்பக்கம் நல்ல பக்கம் வந்து மேலே பக்கம் மாதிரி போட்டிருக்கேன். முன்பக்கம் உள் பக்க துணியை தான் மேலே பக்கம் மாதிரி போட்டிருக்கேன். எப்பயும் போல் சோல்டர் அப்படி ஜாயின் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த காலர் வந்து எப்படி தைக்கிறேன்னு பார்ப்போம். இந்த இடத்த வந்து ரெண்டே ஒன்றா சேமாக பிடிச்சிட்டு இதில் இருந்து அப்படியே பின்பக்கம் வரைக்கும் அளவு எடுத்துடலாம். இதை ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன் கழுத்தை. இப்போ இந்த இடத்துலேருந்து அளவு எடுப்போம். எனக்கு பார்த்திங்கன்னா 6.75 இன்ச்சு வருது. இதை வந்து கேன்வாஸில் கட் பண்ணி எடுத்துடலாம் காலரை. இந்த கேன்வாஸோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா 5.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக மடிச்சு தான் இப்போ நான் மார்க் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கீழே சும்மா நேராக ஒரு கோடு போட்டுறேன். இப்போ இந்த இடத்துலேருந்து 6.75 இன்ச்சு மார்க் பண்ணிடுறேன். மேல் உயரம் பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த பக்கம் 3 இன்ச்சு வச்சு இதை ஒரு கோடு போட்டுடலாம். அப்படியே பாக்ஸ் இப்போ வரைஞ்சிடலாம். இப்போ மேல் கோட்டிலேருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி கிராஸாக இதை வரைஞ்சிக்கிறேன். இப்போ கிராஸாக வரைஞ்சிட்டு கீழே பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி இதை வளைச்சி வரைஞ்சிக்கிறேன். அவ்வளோதான். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்தது கட் பண்ணதை மெயின் துணியில் வச்சு அப்படியே சுற்றி வர தைச்சி எடுத்துடுறேன். இந்த 3 சைடும் ஒரு 1/4 இன்ச்சு அளவில் நான் துணி விட்டு கட் பண்ணுறேன். கீழே மட்டும் ஒரு அரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்காக கட் பண்ணுறேன். அவ்வளோதான். கீழே மட்டும் மடித்து வச்சிடலாம். இதை இன்னொரு மெயின் துணியில் வச்சு அப்படியே சுற்றி வர தைச்சி எடுத்துடலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டு நான் மார்க் பண்ணி கட் பண்ணுறேன். இதை அடுத்த பக்கம் திருப்பி எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ காலர் ரெடி ஆகிட்டு இது ரெண்டாக மடித்து சென்டரில் ஒரு சின்னதாக வி ஷேப்பில் கட் பண்ணி விடுறேன். அதே போல் இந்த கழுத்தையும் இப்படி ரெண்டாக மடித்து பின்பக்கம் கழுத்தில் சென்டரில் சின்னதாக அடையாளத்துக்காக வி ஷேப்பில் கட் பண்ணி விடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலர் வந்து இந்த மெயினாக நான் அந்த பின் பக்கம் வி ஷேப்பில் கட் பண்ணி விட்டுருக்கல அந்த இடத்துல தான் தைக்க போகிறேன். அந்த சென்டரில் வச்சு அப்படியே தைச்சி எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தைச்சாச்சு. இதே போல் அடுத்த சைடும் தைச்சி எடுத்துடலாம்.
அவ்வளோதான். இதை முன்பக்கம் திருப்பி திரும்பி மடித்து தைப்போம். இப்போ இந்த பக்கம் வந்து நாங்கள் மடிக்க தேவையில்லை, ஏற்கனவே மடித்து தைச்சனால அந்த பிசுரை மட்டும் உள்ளே விட்டு அப்படியே தைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான், தைச்சாச்சு. ரொம்ப ஈஸி மெத்தடில் இப்போ தான் தையல் பழகிறீங்கன்னா உங்களுக்குமே ஈஸியாக புரிகிற ஒரு மெத்தடில் தான் நான் தைச்சி காட்டியிருக்கேன். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.